Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புவியியல் டாப்பிக்கில் இருக்கிற வளங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த வளங்கள் டாப்பிக்கானது நமக்கு sixth சோசியல் சயின்ஸு டேர்ம் டூலையும் செவன்த்து சோசியல் சயின்ஸ் டேர்ம் டூலையும் அதுக்கப்புறம் டென்த்துலையும் பார்த்திங்கன்னா நமக்கு கவர் ஆகும். நான் இப்போது இந்த வீடியோவில் சிக்ஸ்த்தில் உள்ள டாபிக் தான் சொல்ல போகிறேன். ரொம்ப குட்டி தான், ஈஸியாக பார்த்துடலாம். அதுக்கப்புறம் செவன்த்து, அதுக்கப்புறம் டென்த்து அப்படியே வரிசையாக நம்ம பார்த்துடலாம். நமக்கு ஃபஸ்ட்டு வளங்கள்னு படிக்கிறோம். வளங்கள்னா என்ன அப்படின்னா, மனிதனோட தேவையை பூர்த்தி செய்கிற எந்த ஒரு பொருளுமே வளம்தான். ஒரு பொருளானது மனிதனுக்கு பயன்படுற மாதிரி இருக்குது, அவனோட வாழ்க்கைக்கு பயன்படுற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை பார்த்தீங்கன்னா வளம்னு சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இன்னொன்று இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. மணலும் பார்த்தீங்கன்னா ஒரு வளம் தான், அப்படி தானே? அந்த மணல்ல இருந்து பார்த்தீங்கன்னா சிலிக்கான் அப்படின்ற ஒரு தனிமத்தை பிரித்தெடுத்து அதை என்ன பண்ணுறாங்க, அந்த தனிமத்தை வச்சு போட்டோவோலிக் செல்கள் பயன்படுத்துகிறாங்க. பிவி செல்களை பயன்படுத்தி தான் ஒளி மின்னழுத்த கலமானது தயாரிக்கிறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சோலார் பேனல் சிஸ்டம் பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, சூரிய ஒளி பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, அந்த இதானது இதை வச்சு தான் வந்து பயன்படுத்துவாங்க. இந்த போட்டோவோலிக் செல்களை பயன்படுத்தி ஒளி மின்னழுத்த கலமானது தயாரித்து அதை பயன்படுத்துவாங்க. சூரிய ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுறது, அதை நமக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. இதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மணல்ல இருந்து கிடைக்கிற சிலிக்கானை வச்சு தான் பார்த்தீங்கன்னா போட்டோவோல்டிக் செல்களை வந்து பயன்படுத்தி இந்த சூரிய ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுறாங்கன்றதையும் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ வளம்னா என்னன்னு பார்த்துட்டோம். சரி, அந்த வளத்தை என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று பண மதிப்புள்ள வளம், இன்னொன்று பண மதிப்பற்ற வளம்னு பிரிக்கிறாங்க. பண மதிப்புள்ளனா என்ன, ஒரு வேல்யூ வந்துடுது, பணம் வந்துடுது. சரிங்களா? அந்த பொருளாதார ரீதியில அது நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அந்த பணமானது, அந்த பண மதிப்புள்ள வளமானது. பண மதிப்பற்ற வளம்னா என்ன, அது வந்து காஸ்ட் வைஸ் கிடையாது, ரொம்ப ஈஸியாகவே நமக்கு கிடைச்சிருது. அப்போ பண மதிப்புள்ள வளத்துக்கு எடுத்துக்காட்டு என்ன, நமக்கு பெட்ரோலியம், நிலக்கரி இதெல்லாம் வந்துடுது பார்த்தீங்களா. இதெல்லாம் நமக்கு பண மதிப்புள்ள வளத்தில் கிடைச்சிருது. இதை நம்ம ஏற்றுமதி பண்ணுவோம், அதுக்கப்புறம் இறக்குமதி பண்ணுவோம் தேவைன்னா. அப்போ அங்கே ஒரு பொருளாதார ரீதியில் அது நமக்கு ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இதே பார்த்தீங்கன்னா நமக்கு காற்று பார்த்தீங்கன்னா பண மதிப்பற்ற வளம். சரிங்களா? எங்கே பார்த்தாலும் நமக்கு காற்றானது கிடைக்குது, அதை நம்ம பணம் கொடுத்து வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் இது பொருளாதார ரீதியில் வராது. சரிங்களா? அவ்வளோதான். சரி, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு தெரியுமா இல்லை, ஒரு பொருளோட பயன்பாட்டை கண்டறிஞ்ச பின்னாடி தான் அந்த பொருள் வளமாவே மாறுதுன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த உலகத்துல வந்து வளமானது அப்ப இருந்து இப்ப இருந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அதை வந்து வளம்னு சொல்லி எப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அந்த பொருளோட மதிப்பு வந்து நமக்கு தெரியும் போதுதான் அது வளம்னே நம்ம தெரிஞ்சுக்குவோம், அப்படிதானே? ஸோ அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க.
அதை மாதிரி ஒரு பொருளை வந்து வளம்னு மாற்றுவதற்கான காரணிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காலமும் தொழில்நுட்பமும் தான். ஏன்னா என்னது, நமக்கு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் வளமானது உலகம் ஃபுல்லாக செறிந்து கிடக்க தான் செய்யுது. அது வளம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு காலம் வேணும், அப்படி தானே? அந்த காலகட்டம் வந்தோடனே நமக்கு எப்பா இது என்னப்பா தீந்துக்கிட்டே போகுது, ஆனால் நம்மளோட தேவை இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குப்பா, அப்போ இது வந்து வளம்ப்பா, பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த காலமானது இது வளம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இன்னொன்று என்னது, தொழில்நுட்பம். அந்த பொருளை வச்சு என்ன பண்ணுறோம், மாற்று தொழில்நுட்பம் கூட கண்டுபிடிக்கிறாங்கல்ல. இப்போ சூரிய ஒளி, இப்போ நிலக்கரிலாம் வந்து தீந்து போகுது, மின்சாரம்லாம் வந்து தயாரிக்கணும், இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு மாற்று வழியாக என்ன பண்ணுறாங்க, சூரிய ஒளியை வச்சு நமக்கு வந்து மின்னாற்றல் தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தொழில்நுட்பத்தில் வந்துடும். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு காரணிகள் நமக்கு கொஷின் கூட கேட்கலாம். இந்த வளத்தை நிர்ணயிக்கிற காரணிகள் என்னன்னு சொல்லிட்டு கொஷின் கேட்கலாம். காரணிகள் என்ன, காலமும் தொழில்நுட்பமும். நம்ம சிக்ஸ்த்து தானேன்னு சொல்லிட்டு ஈஸியாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் இதுலேயே நமக்கு கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இயற்கை வளங்களை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரிக்கிறாங்க. என்ன அடிப்படையில் பிரிக்கிறாங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. வளங்களோட அடிப்படையில் இயற்கை வளங்கள், மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள், அதுக்கப்புறமா மனித வளங்கள் அப்படின்னு பிரிக்கிறாங்க. சரிங்களா? இயற்கை வளங்கள்னா என்ன, பேர்லயே இருக்கு. இயற்கை கிட்ட இருந்து கிடைக்கிற நமக்கு எந்த ஒரு வளமுமே பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்கள். நார்மலாக கிடைக்கிற நிலம், நீர், கனிமம், மண், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இயற்கை வளம் தான். அது மட்டும் இல்லாமல் தாவரங்கள், விலங்குகள், நுண்ணுயிர்கள், இது எல்லாமே இயற்கை வளங்களோட அடிப்படையில் வந்துடுது. சரி, அது இருக்கிற லொக்கேஷன், அது எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பயன்பாட்டுக்கு வந்திருக்கு, அதை வச்சு தொழில்நுட்பங்கள் என்னென்ன வந்திருக்கு, இதோட அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா பிரிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, தோற்றத்தின் அடிப்படையில் வளங்கள் அப்படின்னும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க வளர்ச்சியின் அடிப்படையில், புதுப்பித்தலின் அடிப்படையில், பரவலின் அடிப்படையில், அதுக்கப்புறமா உரிமையின் அடிப்படையில் இப்படி பிரிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் தோற்றத்தின் அடிப்படையில். இந்த தோற்றத்தின் அடிப்படையில் ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்று உயிரியல் வளம், இன்னொன்று உயிரற்ற வளம். உயிரியல் வளம்னா என்ன, உயிருள்ள எல்லாமே உயிரியல் வளத்தில் வந்துடும், அப்படிதானே? தாவரம், விலங்குகள், நுண்ணுயிர்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிர் இருக்குது அதுக்கு. அப்போ அது பயோட்டிக் ரிசோர்ஸில் வந்துடும், அப்படிதானே? உயிரியல் வளங்களில் வந்துடும். இந்த உதாரணங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. சரி, உயிரில்லாத வளங்கள்னா என்ன, உயிர் இல்லாம நிலம், நீர், காற்று இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளங்களாக தானே இருக்கு. அதுக்கு உயிர் இருக்கா? கிடையாது. அப்ப இதை உயிரற்ற வளங்கள்னு நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ நமக்கு இங்க கொடுத்துருப்பாங்க ஒரு இது, அதாவது ஃபர்ஸ்ட் மனிதன் வந்து என்ன பண்ணுவான்னா ஃபஸ்ட்டு உயிரியல் வளங்களை எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு மனிதன் என்ன பண்ணியிருப்பான், வாழ்கிறதுக்கு தேவையாக முக்கியமாக என்ன இருந்திருக்கும், உணவு, உடை, இருப்பிடம். இது மூணு தான் அவனுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருந்திருக்கும். சரி, உணவு நமக்கு ஃபஸ்ட்டு எங்கேருந்து அவன் எடுத்திருப்பான், ஒன்று வேட்டையாடி இருப்பான், இன்னொன்று மரத்துலேருந்து பறிச்சிருப்பான். அப்படியே அவனோட காலத்தை வந்து ஓட்டிகிட்டு இருப்பான். ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும்னா அவன் சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா தான் இருந்திருப்பான், வேறு எந்த வேலையும் பார்த்துருக்க மாட்டான், வேட்டையாடிட்டே இருந்திருப்பான். அப்போ என்ன இருக்கும், அது வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து தீந்து போகிற நிலமையில வந்திருக்கும். மரங்கள்லேருந்து கனிகள் எல்லாம் தீந்து போயிருக்கலாம், இல்லை மரம் அழிஞ்சிருக்கலாம், இல்லை வேட்டையாடி வேட்டையாடி விலங்குகளோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவன் என்ன பண்ணுறான், மறுபடியும் என்னப்பா எல்லாம் அழிஞ்சிட்டு வருது, இதுக்கு ஏதாவது மாற்று வழி கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுவான், விவசாயத்தை கண்டுபிடிப்பான். அப்படிதானே? அந்த அந்த சீடை வந்து போட்டு மரம் முளைக்குதுன்றதை கண்டுபிடிச்சு, அப்போ இதை பண்ணாதான்ப்பா அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும், நமக்குமே சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லி அடுத்து விவசாயத்தையும் கால்நடை வளர்ப்பையும் பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துவான். அப்படிதானே? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், அந்த கால்நடைகளை வளர்க்கணும். விவசாயம்னா என்ன ரொம்ப முக்கியம், நீர் வளமானது ரொம்ப முக்கியம். அப்போ என்ன பண்ணுவான், நல்ல நீர் வளங்கள் சுற்றி இருக்கிற பகுதிகளை நோக்கி குடிபெயர்வான். அப்படித்தானே? நம்ம மோஸ்ட்லி பார்த்துருப்போம், நதியை சுற்றி தான் பார்த்தீங்கன்னா நாகரிகங்கள் எல்லாம் வளர்ந்துருக்கும். இந்த சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கும் போதே படிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி நீர் வளத்தை தேடி வந்து அவன் போயிருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேட்டையாடுதல், விவசாயம் இதெல்லாம் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து கருவிகள் தேவைப்படுது. அப்படித்தானே? அப்போ அந்த கருவிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு முயற்சியில் இறங்குவான். மண்ணை தோண்டும் போது அவனுக்கு என்ன கிடைக்குது, நிறைய வந்து தாமிரம் கிடைக்குது, இரும்பு கிடைக்குது. இப்படிதான் பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல அவன் தோண்டும் போது கிடைச்ச அந்த பொருள் தான் பார்த்தீங்கன்னா தாமிரம். இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். மனிதன் முதன் முதலில் கண்டறிந்த தனிமம் பார்த்தீங்கன்னா அந்த தாமிரம் தான். சரிங்களா? அப்போ செகண்டா என்ன கண்டுபிடிச்சிருக்கான், இரும்பை கண்டுபிடிச்சிருக்கான். இந்த மாதிரி பூமியை தோண்டும் போது நமக்கு தாமிரம் இரும்பு கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மேலும் மேலும் தோண்டி என்ன பண்ணியிருப்பான், நிறைய தனிமங்களை வந்து எடுத்திருப்பான். நிறைய தனிமங்கள் உலோகங்கள் எல்லாம் எடுத்திருப்பான். அதை வச்சு அப்போ என்ன பண்ணியிருப்பான்னா கருவிகள் பண்ணியிருப்பான், அதுக்கப்புறம் அணிகலன்கள் பண்ணியிருப்பான். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா பேசிக் எதுக்கு சுரங்கத் தொழில் ஏற்படுவதற்கான ஒரு முன் உதாரணமே பார்த்தீங்கன்னா இதுதான். அதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா நமக்கு சுரங்க தொழிலானது வந்திருக்கும். இதை நமக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சியோட அடிப்படையில் முதல்ல என்ன பார்த்தோம், தோற்றத்தோட அடிப்படையில் உயிரியல் வளம் உயிரற்ற வளம்னு பார்த்துட்டோம். ஈஸி. சரி, செகண்ட் வளர்ச்சியோட அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று கண்டறியப்பட்ட வளம், இன்னொன்று மறைந்திருக்கும் வளம்னு பிரிக்கிறாங்க. கண்டறியப்பட்டம்னா வளம்னா என்ன, கண்டுபிடிச்சிட்டோம் ஆல்ரெடி, அந்த கண்டுபிடிச்சி பயன்பாட்டில் இருந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அது கண்டறியப்பட்ட வளம். என்னது, நெய்வேலி பழுப்பு நிலக்கரி சுரங்கம். இது நமக்கு தெரியும். நிலக்கரி சுரங்கமானது நமக்கு டக்குன்னு சொன்னோடனே தமிழ்நாட்டில் நெய்வேலி தான் ஞாபகம் வரும். அப்போ அது கண்டறியப்பட்ட வளத்தில் வந்துடுது. சரி, மறைந்திருக்கும் வளம்னா என்ன, அந்த பற்றி நமக்கு வந்து அவ்வளவா தெரியல. சரிங்களா? அவ்வளவா ஒன்றும் தெரியல, அதிக பயன்பாட்டில் இப்போதைக்கு இல்லை, அது எவ்வளோ இருக்குது இந்த உலகத்தில், இல்லை எவ்வளோ அதை நம்ம பயன்படுத்தலாம், அதை வச்சு என்ன தொழில்நுட்பம் பண்ணலாம் அப்படின்றத பற்றி எந்த ஐடியாவுமே இல்லாததான் பார்த்தீங்கன்னா மறைந்திருக்கும் வளம். சரிங்களா? அந்த வளம் இருக்குது, ஆனால் அதை பற்றி நமக்கு பெருசாக ஐடியா கிடையாது. அதுதான் மறைந்திருக்கும் வளம். அதுக்கு எடுத்துக்காட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்தியா பக்கத்தில் இருக்கிற வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடலில் காணப்படுகின்ற கடல் ஈஸ்ட், மெரைன் ஈஸ்ட்னு சொல்கிறாங்க. சரி, இந்த கடல் ஈஸ்ட் ஒரு வளம்னு சொல்கிறாங்க. இதை ஏன் வளம்னு சொல்கிறாங்க, இதை வச்சு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம நிலப்பரப்பில் இருக்கிற ஈஸ்ட், அதாவது டெரஸ்ட்ரியல் ஈஸ்ட்டை விட ஈஸ்ட்டை விட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆற்றல் மிகுந்ததான். இதை வச்சு என்ன பண்ணுறாங்க, ரொட்டி தயாரிக்கலாம், மது வடிக்கலாம், அதுக்கப்புறம் திராட்சை ரசம் வைன்ஸ்லாம் தயாரிக்கலாம், அதுக்கப்புறம் உயிரி எத்தனால், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது இல்லைங்களா உயிரி எத்தனால்லாம். ஸோ உயிரி எத்தனால் தயாரிக்கலாம், மருத்துவ புரதம் தயாரிக்கலாம், இந்த மாதிரி பல இது வந்து தயாரிக்கலாம். அது எதை வச்சு, கடல் ஈஸ்ட்டை வச்சு. ஆனால் அதை பற்றி பெருசாக நமக்கு அது எங்கே எங்கே இருக்குன்னு தெரிஞ்சாலும் பெரிய தொழில்நுட்பங்கள் அதை பற்றி எதுவும் கிடையாது நம்ம கிட்ட. எவ்வளோ இருப்பு இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால இது என்ன பண்றாங்க, கண்டறியப்படாத வளங்கள், அதாவது மறைந்திருக்கும் வளங்கள்ல கொண்டு போய் வச்சிடுறாங்க. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறமா புதுப்பித்தலோட அடிப்படையில் இது நமக்கு தெரிஞ்சதுதான், சின்ன வயசுலேருந்தே படிச்சுட்டே வந்திருப்போம். புதுப்பிக்கக்கூடிய வளம், புதுப்பிக்க இயலாத வளம். புதுப்பிக்கக்கூடியது தான் என்ன, அதாவது நம்ம பயன்படுத்துறதுக்கு அப்புறமா கால சுழற்சிக்கு ஏற்ப வந்து புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்றது வந்துடும். எடுத்துக்காட்டா நம்ம என்ன படிச்சிருப்போம், நீர், சூரிய ஆற்றல் இதெல்லாம் படிச்சிருப்போம். புதுப்பிக்க இயலாத வளம்னா என்ன, ஒரு வாட்டி அதை பயன்படுத்திட்டோம்னா அவ்வளோதான், அதை மறுபடியும் வந்து பயன்படுத்த முடியாது. ஈஸியாக வந்து தீந்து போயிடுச்சுன்னா தீந்து போயிடுச்சு தான், அவ்வளோதான். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா என்னது, நமக்கு இந்த நிலக்கரி, பெட்ரோலியம் இதெல்லாம் வந்து நம்ம படிச்சிருப்போம் புதுப்பிக்க இயலாத வளங்களுக்கு எடுத்துக்காட்டா. அதுக்கு மாற்று இதாக தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இப்போ இந்த சூரிய ஆற்றலை பயன்படுத்தி மின்னாற்றலாக மாற்றுறது, சூரிய தகடுகளை வச்சு, அதுக்கப்புறம் காற்றாற்றல் பயன்படுத்துறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கண்டுபிடிச்சிட்டு வர்றாங்க. இந்த புதுப்பிக்க இயலா ஆற்றலுக்கான மாற்று வழிகளாக கண்டுபிடிச்சிட்டு வந்திருப்பாங்க. அடுத்தது பார்க்கலாம், பரவலோட அடிப்படையில் வளங்கள். சரி, பரவலோட அடிப்படையிலனா என்ன, பரவல்னு வந்துருச்சு. அப்போ என்ன பண்றாங்க, உள்ளூர் வளம்னு பிரிக்கிறாங்க, உலகளாவிய வளம்னு பிரிக்கிறாங்க. உள்ளூர் வளம்னா என்ன, ஒரு குறிப்பிட்ட ஏரியால மட்டும் இருக்கிற வளங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வளங்கள், அதாவது உள்ளூர் வளங்கள்னு வந்துடும். சரி, அதுக்கு எடுத்துக்காட்டா என்ன சொல்றாங்க, கனிமங்கள்னு சொல்லிடுறாங்க. கனிமங்கள் ஏன் சொல்றாங்க, இப்போ நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், பழுப்பு நிலக்கரி சுரங்கம் சொல்றாங்க பாத்தீங்களா, அது ஏன் சொல்றோம், அந்த இடத்துல நிலக்கரிக்கு நல்லா வந்து பெயர் போனனால அதுக்கு அந்த பெயரே வந்துருச்சு, அப்படிதானே. அப்ப அதெல்லாம் எதுக்கு எடுத்துக்காட்டா வரும்னா உள்ளூர் வளங்களுக்கு தான் எடுத்துக்காட்டா வரும். அதாவது ஒரு ஏரியால இந்த கனிமம் மட்டும்தான் கிடைக்குது அப்படின்ற மாதிரி வந்துடும். சரி, அடுத்து உலகளாவிய வளங்கள்னு சொல்றாங்க. உலகளாவிய வளம்னா என்ன, உலகத்தோட எல்லா பகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா பரவலாக காணப்படுறது பார்த்தீங்கன்னா உலகளாவிய வளம். எங்க போனாலும் நமக்கு அந்த வளம் கிடைக்கும். என்னது எடுத்துக்காட்டா நமக்கு சூரிய ஒளி, காற்று, நீர் இது எல்லாமே வந்துடும். ஏன்னா உலகத்துல நமக்கு எங்க போனாலுமே அந்த வளங்களானது கிடைச்சிக்கிட்டே வந்துடும். சரிங்களா? அப்போ அதுக்கு நமக்கு எடுத்துக்காட்டு. இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உரிமையோட அடிப்படையில் பிரிக்கிறாங்க. உரிமையோட அடிப்படையிலனா என்ன, என்னோடது அப்படின்ற மாதிரி. தனிநபர் வளம், சமூக வளம், நாட்டு வளம், பன்னாட்டு வளம்னு பிரிக்கிறாங்க. சரி, தனிநபர் வளம்னா என்ன? இப்போ நான் ஒரு நிலம் வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ ஒரு நான் நிலம் வச்சுருக்கேன், அது என்னோடது. அந்த நிலமானது ஒரு வளம் தான், அப்படி தானே? அது ஒரு மண், அது ஒரு நிலம், அது ஒரு வளம் தான், அப்படி தானே? அந்த நிலமானது என்னோடது, அப்போ அது எனக்கு சொந்தமானது, அதுலேருந்து வரக்கூடிய எல்லா பொருளும் எனக்கு சொந்தமானது. அப்போ அது தனிநபர் வளத்துக்கு எடுத்துக்காட்டாக வந்துடுது. சரிங்களா? எனக்கு மட்டுமே சொந்தமானது. இப்போ எடுத்துக்காட்டை பார்த்து வச்சுக்கணும். சமூக வளம் அப்படின்னா என்னன்னா, ஒரு பகுதியில் இருக்கிற வாழ் வாழ்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த வளத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு பகுதி, சரிங்களா? இப்போ இந்த தெரு இருக்குது, இந்த தெருவில் இருக்கிற மக்கள் வந்து அந்த தெருவில் கிடைக்கிற வளத்தை வந்து பயன்படுத்திக்கிறது. எடுத்துக்காட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா பூங்காவை சொல்கிறாங்க. இதுவும் ஒரு வளமாக சொல்கிறாங்க. அந்த பூங்காவில் கிடைக்கிற மலர்களாக இருக்கட்டும், பூக்களாக இருக்கட்டும், காய்கறிகள் போட்டிருந்தாங்கன்னா எல்லாமே, சரிங்களா? அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதி மக்கள் வந்து அந்த தெருவில் இருக்கிற மக்கள் வந்து பயன்படுத்திக்கிறது. இது பார்த்திங்கன்னா சமூக வளத்துக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. நாட்டு வளம்னா என்ன, பேரே வந்துருச்சு. ஒரு நாட்டோட எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் கிடைக்கிற எல்லா வளமுமே அந்த நாட்டுக்கு சொந்தமானது, அதுதான் நாட்டு வளம். எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்றாங்கன்னா நம்மளுடைய இந்தியாவில் வெப்பமண்டல மழைக்காடுகளை எடுத்துக்காட்டாக சொல்றாங்க. இந்த வெப்பமண்டல மழைக்காடை பற்றி இன்னொன்று ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை உலகின் பெரும் மருந்தகம்னு சொல்றாங்களாம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அப்ப உலகின் பெரும் மருந்தகம் என்று அழைக்கப்படுவது எது? வெப்பமண்டல மழைக்காடுகள். ஏன் அப்படி சொல்றாங்க? இந்த பகுதியில காணப்படுற தாவரங்கள்ல இருபத்தஞ்சு சதவீதமானது வெறும் மருத்துவ குணம் கொண்ட தாவரங்கள், மருத்துவத்துக்காகவே பயன்படுத்தப்படுற தாவரங்கள். எடுத்துக்காட்டா என்ன சொல்றாங்க? சின்கோனாவை சொல்றாங்க. இந்த சின்கோனா எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா மருத்துவத்துல அந்த குயினைன் தயாரிக்க பயன்படுத்துவாங்க. சரிங்களா? குயினைன்னா என்னது? நமக்கு இந்த மலேரியா இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்து நோய்க்கான தீக்கிறதுக்கான இது மருந்தே பார்த்தீங்கன்னா இந்த குயினைன் தான், குளோரோ குயினைன் தான் கொடுப்பாங்க இந்த மலேரியாவுக்குலாம். ஸோ இந்த மாதிரி மருந்துகள் தயாரிக்கிறதுக்காக நிறைய தாவரங்கள் வந்து இந்த வெப்பமண்டல மழைக்காடுகளில் காணப்படுறதுனால இதை உலகின் பெரும் மருந்தகம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ சின்கோனான்னு கேட்டால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துடணும்? மலேரியாவுக்கு பயன்படுத்தப்படுற குயினைன் மருந்துகளை ஞாபகம் வந்துடணும். சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து பன்னாட்டு வளங்கள்னு கொடுத்துட்டாங்க. பன்னாட்டு வளங்கள்னாலே தெரிஞ்சிரும் நமக்கு. நாட்டு வளங்கள்னா ஒரு நாட்டுக்கு எல்லைக்கு உட்பட்டது. பன்னாட்டு வளங்கள்னா என்ன? அதாவது ஒரு நாட்டோட எல்லைக்கு உட்படாத மிக பரந்த திறந்த வெளிகளில் காணப்படுறது. சரிங்களா? அப்ப பெருங்கடல் பகுதிகளில் காணப்படுற வளங்கள் தான் பன்னாட்டு வளங்கள். சரி, இந்த பன்னாட்டு வளங்கள் இருக்கு, இதை யாரப்பா பயன்படுத்துவாங்க? வளம்னா யாராவது பயன்படுத்தணும்ல, அப்பதானே அது வளம். மனிதனோட தேவைக்கு வந்துருச்சுன்னா தானே அது வளம். அப்போ அதை யார் பயன்படுத்துவாங்கன்னா, இப்போ ஒரு நாடும் ஒரு நாடும் என்ன பண்ணுறாங்க, அந்த கடலுக்குள்ளே இருக்கிறத நீ பாதி எடுத்துக்கோ நான் பாதி எடுத்துக்கோன்னு ஒப்பந்தத்தின் மூலியமாக தான் அந்த வளங்களை வந்து பயன்படுத்திக்க முடியும். சரிங்களா? அப்போ ஒப்பந்தங்களின் மூலமாக பயன்படுத்த முடியும். எடுத்துக்காட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, திமிங்கல புனுகுன்னு சொல்லிட்டாங்க. திமிங்கலமானது நமக்கு கடல்களில் காணப்படுறது, அப்படிதானே? இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க, திமிங்கல புனுகு அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப இம்பார்ட்டன்டானது. ஏன்னா ஸ்பெர்ம் திமிங்கலம், ஸ்பெர்ம் திமிங்கலம்ன்ற அழைக்கப்படுற ஒரு திமிங்கலம், அதோட பேரே பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் திமிங்கலம் தான். ஸோ அந்த திமிங்கலத்திலிருந்து ஒரு வகையான திடப்பொருள் பெறப்படுது. அதுதான் பார்த்தீங்கன்னா திமிங்கல புனுகு. அந்த திமிங்கல புனுகானது ஒன்றும் கிடையாது, அந்த அந்த திமிங்கலமானது வாமிட் பண்ணுது பார்த்தீங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா திமிங்கல புனுகு. அதை நம்ம வாமிட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இதாக சொல்லுவோம். ஆனால் பாருங்களேன் அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு. அந்த ஒரு பவுண்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுண்ட்னா எவ்வளோ சொல்கிறாங்க, point four five four kilogram சொல்கிறாங்க. சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு பவுண்ட்டுக்கான வேல்யூ எவ்வளோ சொல்கிறாங்கன்றதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அதோட விலை எவ்வளோ போகுதான், அறுபத்தி மூணாயிரம் அமெரிக்க டாலரு. கிட்டத்தட்ட இந்தியாவோட மதிப்பில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு லட்சம் நினைக்கிறேன். ஸோ இந்த ஐம்பத்தி மூணு லட்சமானது பார்த்தீங்கன்னா இந்த திமிங்கல புனுகோட விலை வந்து போகுது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரி, அந்த இதை வச்சு என்னப்பா பண்ணுவாங்கன்னு கேட்டாங்கன்னா சென்ட்டு தயாரிக்கிறாங்களாம் அதை வச்சு. சரிங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னா நமக்கு பன்னாட்டு வளங்களுக்குள்ள வந்துடுது. நாட்டோட மக்களுக்குள்ள, அதாவது அந்த நாடானது என்ன பண்ணிக்கிறது, ஒப்பந்தம் பண்ணிக்கிற மாதிரி வந்துடுது. சரிங்களா? அப்போ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்பெர்ம் திமிங்கலம் வந்து எதுக்கு எடுத்துக்காட்டாக வந்துடுது, பன்னாட்டு வளங்களுக்கு எடுத்துக்காட்டாக வந்துடுது. திமிங்கல புனுகு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஸ்பெர்ம் திமிங்கலத்திலேருந்து பெறப்படுறது அந்த திமிங்கல புனுகு. எதுக்கு பயன்படுத்துகிறாங்க, சென்ட்டு தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க. ஒரு பவுண்ட் அப்படின்றது எவ்வளோ kilogram, point four five four gram. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மதிப்பு போகுது, அறுபத்தி மூணாயிரம் அமெரிக்க டாலர் மதிப்பு போகுது. இதுக்குள்ளேயே இவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்குது. சரிங்களா? இதை பார்த்து வச்சுக்கோங்க. சரி, மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள்னு சொல்கிறாங்க. சரி, மனிதனால் உருவாக்கப்பட்ட வளமா, மனிதன் என்னப்பா வளத்தை உருவாக்குறான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா முதல் நிலை வளம்னு ஒன்று சொல்லும், முதல் நிலை செயல்பாடுகள்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? அப்போது முதல் நிலை செயல்பாடுகள்னா என்ன, இயற்கை கிட்ட இருந்து நமக்கு என்ன கிடைக்குதோ அதை அப்படியே பயன்படுத்துறது தான் முதல் நிலை செயல்பாடுகள். இப்போ வந்து விலங்கு இருக்குது, அதை போய் வேட்டையாடுறோம், அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா மரம் இருக்குது, மரத்தில் நமக்கு கனி கிடைக்குது, காய் கிடைக்குது, அதை அப்படியே பயன்படுத்துறது. இந்த மாதிரி அப்படி அப்படியே இருக்கிறத அப்படி அப்படியே நம்ம பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா முதல் நிலை செயல்பாடுகள். அதுலேருந்து அதை எடுக்கிறது ஜஸ்ட்டு, அது முதல் நிலை செயல்பாடுகள். சரி, இன்னொன்று என்னன்னா இரண்டாம் நிலை செயல்பாடுகள்னு சொல்லுவாங்க. இரண்டாம் நிலை செயல்பாடுகள்னா என்னன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்களும் அதுதான். மனிதனால் உருவாக்கப்பட்ட வளம்னா என்ன, கரும்பானது நமக்கு இயற்கை தந்துருது, அப்படிதானே? இயற்கை நம்ம விவசாயம் பண்றோம், இயற்கையிலிருந்து நமக்கு கரும்பானது கிடைக்குது. அந்த கரும்புல இருந்து நம்ம சர்க்கரை தயாரிக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் பாத்தீங்கன்னா மனிதனால் உருவாக்கப்பட்ட வளம்னு சொல்றாங்க. கரும்பிலிருந்து கிடைக்கும் சர்க்கரை அப்படின்றது. அதே மாதிரி மனிதனால உருவாக்கப்பட்ட எல்லா கட்டுமானங்களும் சொல்றாங்க. வீடு கட்டுறாங்க, கோயில் கட்டுறாங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா வளங்களுக்கு எடுத்துக்காட்டா சொல்றாங்க. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா மனிதனால உருவாக்கப்பட்டது. இரண்டாம் நிலை செயல்பாடுகள்னா என்ன? அதுதான் அந்த மூலப்பொருள்ல இருந்து நம்ம ஒரு பொருளை ஆஹ் மாத்துறோம் பார்த்தீங்களா, அது இரண்டாம் நிலை செயல்பாடுகள், செகண்டரி ஆக்டிவிட்டீஸ். இப்பதான் பார்த்தோம். முதல் நிலை செயல்பாடுனா என்ன? இயற்கையிலிருந்து கிடைக்கிற பொருளை அப்படியே வச்சுக்கிட்டோம்னா அது முதல் நிலை செயல்பாடுகள். அதாவது இயற்கை நமக்கு கரும்பு தருது, அந்த கரும்பை நம்ம அப்படியே வச்சுக்கிட்டோம்னா அது முதல் நிலை செயல்பாடுகள். அப்படியே நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா அது முதல் நிலை செயல்பாடுகள். இரண்டாம் நிலை செயல்பாடுனா என்ன? அந்த கரும்புல இருந்து நம்ம அந்த சர்க்கரையை பிரிச்சு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை செயல்பாடுகள். சரிங்களா? சரி, அடுத்து மனித வளம்னு கொடுத்துட்டாங்க. Who human ரிசோர்ஸ்னு கொடுத்துட்டாங்க. மனிதனும் ஒரு வளமாப்பா? ஆமா, மனிதனும் ஒரு வளம் தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அவன்கிட்ட என்ன இருக்கு? கல்வி இருக்கு, உடல் நலம் இருக்கு, அறிவு இருக்கு, திறன் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதனுக்குள்ள ஒரு வளமா அதை அவனை ஏன் எடுத்துக்கிறோன்றதுக்கு இது இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு மனுஷன் வந்து அறிவா இருக்கான், நல்லா படிப்பா இருக்கான் அப்படின்னா அவன் மூலியமா என்ன வருது? நமக்கு நாட்டுக்கு தேவையான பல கண்டுபிடிப்புகள் வருது, பல வளங்களை அவன் கண்டுபிடிப்பான், நாட்டை வந்து பொருளாதார நிலைமையிலையும் நல்லா உயர்த்தி கொண்டு போவான். சரிங்களா? அப்போ ஒரு நாட்டோட ஆஹ் வளர்ச்சியே பார்த்தீங்கன்னா அங்க வாழ்ற மக்களோட திறனை பொறுத்து தான் அமையுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா மனிதனையும் ஒரு வளமா எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்காட்டா சொல்றாங்க பாருங்க, மருத்துவர்கள், ஆசிரியர்கள், அறிவியலாளர்கள்னு. இந்த மாதிரி மக்கள் வந்து அறிவா இருக்கிறனாலதான் பாத்தீங்கன்னா என்ன என்ன ஆகுது, அந்த நாடானது வளர்ச்சி அடையுது, வளர்ச்சி பாதையை நோக்கி போகுது. அப்படி இல்லாம மக்கள் எல்லாரும் படிப்பறிவு இல்லாம அவங்க பாட்டு பிறந்தோம் இறந்தோம்னு சொல்லிட்டு இருந்துட்டோம்னா என்ன ஆயிரும், அந்த நாடும் வளர்ச்சி அடையாது, நாட்டுல இருக்கிற மக்களும் வளர்ச்சி அடைய மாட்டாங்க அறிவால. அப்படிதானே? ஸோ அதனாலதான் மனிதனையும் ஒரு வளமாக பார்க்கிறார்கள். சரி, மூன்றாம் நிலை செயல்பாடுகள்னு ஒண்ணு இருக்கு. மூன்றாம் நிலை செயல்பாடுகள்னா என்ன? முதல் நிலை பார்த்துட்டோம், கரும்பு நமக்கு அப்படியே கிடைக்குது, அதை சாப்பிட்டு முடிச்சிட்டோம், முதல் நிலை. இரண்டாம் நிலைனா என்ன? அந்த கரும்பை அப்படியே சாப்பிடாம அதுல இருந்து சர்க்கரையை உற்பத்தி பண்றோம், அது இரண்டாம் நிலை. மூன்றாம் நிலைனா என்னன்னா, இப்ப அந்த சர்க்கரையை உற்பத்தி பண்ணிட்டோம், அதை எங்காவது கொண்டு போய் என்ன பண்ணணும், ஏற்றுமதி பண்ணணும், இல்லை விற்கணும் பாத்தீங்களா? அதுக்கு என்ன பயன்படுத்துவோம்? வாகனங்களை பயன்படுத்துவோம், போக்குவரத்துகளை பயன்படுத்துவோம். அப்படி அதை வித்ததுக்கு அப்புறமா வர்ற பணத்தை பயன் சேமிக்கணுன்றதுக்காக வங்கிகளை பயன்படுத்துவோம். இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? இதுதான் பாத்தீங்கன்னா மூன்றாம் நிலை செயல்பாடுகள். சரிங்களா? இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, வங்கி, வணிகம் மற்றும் தகவல் தொலைத்தொடர்பு, இது எல்லாமே பாத்தீங்கன்னா மூன்றாம் நிலை செயல்பாடுகள். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. அடுத்து இன்னொன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க, வளங்களை பற்றி காந்தியடிகளோட சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு, இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று, அவனது தேவைக்கு மட்டுமே. இந்த கூற்றை கூறியவர் யார் அப்படின்னு கூட நமக்கு கேட்கலாம். சரிங்களா? அப்போ இது காந்தியடிகள். ஏன் வளங்களை வந்து மனுஷன் வந்து எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்துடக்கூடாது, எதிர்காலத்துக்கும் வச்சு வைக்கணும். இந்த காலத்துல மனுஷனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பயன்படுத்திக்கணும் பார்த்து அப்படின்றத காந்தியடிகளானது சொல் காந்தியடிகள் வந்து சொல்றாரு. சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வள திட்டமிடுதல் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து வளங்கள் ரொம்ப குறைவாக இருக்குது, அதனால் வளத்தை வந்து பாதுகாத்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வளங்களை அதிக சுரண்டல்லேருந்து பாதுகாக்கணுன்ற மாதிரி நமக்கு கொடுத்துருப்பாங்க. புவியின் மீது ஒழுங்கற்ற பரவலில் காணப்படுறனால வளங்களும் ரொம்ப கம்மியாக இருக்குது, பார்த்து பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து வளங்களை பாதுகாத்தல்ன்ற டாபிக்லையும் நமக்கு சேம் அதே தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா மக்களோட மக்கள் தொகையானது என்ன ஆகுது, அதிகமாகிக்கிட்டே வருது. ஆனால் அவங்களுக்கு தேவையான வளங்களானது என்ன ஆகுது, நிலக்கரியாக இருக்கட்டும், பெட்ரோலாக இருக்கட்டும், இவ்வளோ ஏன் நீர் தேவையே பார்த்திங்கன்னா கம்மியாகிக்கிட்டே தானே வரும் மக்களோட தொ மக்கள் தொகை பெருக்கத்தினால. ஸோ அப்போ இது வந்து கூடுது, மக்கள் தொகையானது கூடுது, வளங்களானது குறையுது. இப்போ என்ன பண்ணணும், பாதுகாத்து பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க, வருங்கால தலைமுறையினரின் தேவைகளை பாதிக்காத வண்ணம் வளர்ச்சி இருக்கணும், நிகழ்கால தேவைகளையும் பூர்த்தி செஞ்சுட்டு வருங்கால தலைமுறையினரு தலை முறையினருக்கும் பார்த்தீங்கன்னா வளங்களை விட்டு வைக்கணும். இந்த மாதிரி சமநிலையாக இருக்கணும். இந்த இப்போ நமக்கு என்ன தேவையோ அதையும் பயன்படுத்திக்கணும், வருங்கால தேவைக்கு என்ன தேவையோ அதை விட்டு வச்சுட்டும் போகணும். இந்த மாதிரி சமநிலையாக இருக்கிறது தான் என்ன சொல்கிறாங்க, நிலையான வளர்ச்சின்னு சொல்கிறாங்க. இதை கூட நமக்கு வந்து இந்த தொடர் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, கூற்று ஒன்று, கூற்று ரெண்டு, அந்த மாதிரி கொடுத்து கூட நமக்கு கேட்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். நிலையான வளர்ச்சி நடைபெற என்னென்ன பண்ணணும், வளங்கள் குறைஞ்சிட்டே வர்றதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும், வீணாக்கக்கூடாது, அதிகப்படியாக பயன்படுத்தக்கூடாது, தேவைக்கு மட்டும் பயன்படுத்தணும், வளங்களை மறுசுழற்சி செஞ்சு பார்த்துக்கணும், மாசுகளை கட்டுப்படுத்தணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், இயற்கை தாவரம் விலங்குகளை பாதுகாக்கணும், மாற்று வளங்கள் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். இன்னொன்று, இந்த த்ரீ ஆர்எஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? வளங்களுக்கு உரியது. இந்த வளங்களை பாதுகாக்க மூன்று வழிகளை பயன்படுத்தணும். அது என்னது, குறைத்தல், ரெடியூஸு, அதாவது அந்த தேவையை வந்து கம்மி பண்ணிக்கணும், தேவையில்லாமல் வந்து வளங்களை பயன்படுத்தக்கூடாது வேஸ்ட்டாக. குறைத்தல், மறு பயன்பாடு, மறுபடியும் பயன்படுத்தணும், ரீயூஸ், மறு சுழற்சி, ரீசைக்கிள் பண்ணி பயன்படுத்தணும். அப்போது இந்த மூணும் ரெடியூஸு, ரீயூஸு, ரீசைக்கிள், இந்த மூன்று ஆறும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப முக்கியம். எதுக்கு, வளங்களை பாதுகாக்கிறதுல. சரிங்களா? தெரிஞ்சு வச்சுக்கணும். குறைத்தல், மறு பயன்பாடு, மறுசுழற்சி. அப்போ உங்களுக்கு த்ரீ ஆர்எஸ் அப்படின்றது எதில் வருது, டக்குன்னு ஞாபகம் வந்துடணும், வளங்களை பாதுகாக்கிறதுல வந்துடுது. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. சரி, புக் பேக்கில் பார்த்துடலாம் லைட்டாக. இயற்கை வளம்ன்றது நமக்கு எதில் வந்துடும், டக்குன்னு காடு அப்படின்னு வந்துடும். பன்னாட்டு வளம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு திமிங்கல புனுகு பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்துடும். குறைத்தல், அதுக்கப்புறம் மறுபயன்பாடு, மறுசுழற்சி இப்போ தான் பார்த்தோம். எதுக்கு பார்த்தோம், நம்ம நிலையான வளர்ச்சிக்கு பார்த்தோம், அப்படிதானே? அடுத்து புதுப்பிக்க இயலாதது என்ன? நமக்கு புதுப்பிக்க இயலாதது கனிமங்கள்னு வந்துடும். உலகளாவிய வளருக்கு எடுத்துக்காட்டு காற்று அப்படின்னு வந்துடும். இரண்டாம் நிலை செயல்பாடுகள் என்ன? உற்பத்தி செய்தல், அதாவது கரும்புல இருந்து சர்க்கரையை உற்பத்தி பண்ணுறது, மற்றது எல்லாமே வந்துடும் இரண்டாம் நிலை செயல்பாடுகளில். நேச்சுராக இருக்கிற ஒன்றை அதை நம்ம அப்படியே மாற்றுறோம், தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுறோம், மாற்றுறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை செயல்பாடுகள். கரும்பிலிருந்து சர்க்கரை கிடைக்கும், இதெல்லாம் நமக்கு தேவைப்படாது. வளங்கள் என்ன பண்ணணும், கவனமாக கையாளணும். இதுவும் நமக்கு அவ்வளோவா இதெல்லாம் பேசிக்காக தான் கொடுத்துருப்பாங்க, ஜஸ்ட்டு பார்த்துக்கிட்டா போதும். குறிப்பிட்ட பகுதியில் காணப்படுற வளங்கள் என்னது, நமக்கு உள்ளூர் வளங்கள் அப்படின்னு வந்துடும். தற்போது பயன்படுத்தப்படுற வளங்கள் என்னது, கண்டறியப்பட்ட வளங்கள், இது நம்ம படிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த வளம் மிகவும் பாதிப்பு சாரி மதிப்பு மிக்க வளம்னா பண மதிப்புள்ள வளம் பார்த்தோம் இல்லைங்களா, பெட்ரோலியம், நிலக்கரி அதெல்லாம். அடுத்து இயற்கை வளங்களை சேகரித்தல் தான் என்னதுன்னா முதல் நிலை செயல்பாடு. இயற்கையிட்ட இருந்து நமக்கு என்ன கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே வச்சுக்கிட்டோம்னா அது முதல் நிலை செயல்பாடு பார்த்தோம், அவ்வளோதான். வேற என்ன இங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆ வாக்கியமும் புரிதலும் இருக்கு பாருங்க. வெப்பமண்டல பகுதிகளில் அனல் மின்னாற்றலுக்கு பதிலாக சூரிய ஒளியாற்றல் ஒரு சிறந்த மாற்றாற்றல். புரிதல் ஒன்று என்னன்னா நிலக்கரியும் பெட்ரோலும் குறைந்து கொண்டே வருகிறது. புரிதல் ரெண்டு என்னன்னா சூரிய ஆற்றல் என்றும் குறையாதது. இதுல என்ன கொடுத்துருப்பாங்கன்னா வெப்பமண்டல பகுதிகள்னா என்ன, நமக்கு அந்த நிலநடுக்கோட்டு பகுதி இருக்கும், மேலே வந்து கடகரேகை இருக்கும், கீழே மகர ரேகை இருக்கும். இந்த பகுதிகளில் சூரியனானது எப்பயுமே அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் இதை என்ன சொல்லுவாங்க, வெப்பமண்டல பகுதின்னு சொல்லுவாங்க. இது நம்ம அடிக்கடி பார்த்துட்டு வரோம். ஸோ இங்கே என்ன பண்ணலாம், இங்கே இருக்கிற அனல் மின்னாற்றலுக்கு பதிலாக சூரிய ஆற்றலை பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. ஏன் இங்கே சூரிய ஒளி தகடுகளை வச்சோம்னா இங்கே அதிகப்படியாக நமக்கு சூரிய ஒளி இங்கே விழுகிறனால சீக்கிரமாக வெப்பமாகும். இங்கே அதிகப்படியான நம்ம வந்து மின்னாற்றலை வந்து உற்பத்தி செஞ்சுக்கலாம். அது கரெக்டு, வாக்கியமானது ரொம்ப ரொம்ப கரெக்டு. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க, நிலக்கரி பெட்ரோலியம் குறைஞ்சு கொண்டே வருது. ஆமாம், கரெக்டு தான், அது குறைஞ்சிட்டே வருது. அதனால் என்ன பண்ணலாம், இதை பயன்படுத்தலாம் மாற்று வழியாக. இன்னொன்று என்ன, சூரிய ஆற்றல் குறையாது. அப்போ ரெண்டுமே சரி, புரிதல் ஒன்று மற்றும் ரெண்டு சரி, அவ்வளோதான். இன்னொன்று கொடுத்துருக்காங்க, வளங்களை பாதுகாக்காவிடில் மனித இனம் அழிந்து விடும்னு. அதுவும் கரெக்டு தான். புரிதல் ஒன்று என்னன்னா வளங்களை பாதுகாக்க வேண்டாம், இதெல்லாம் ரொம்ப பேசிக், இதெல்லாம் தப்பு. வளங்களை பாதுகாக்க வேண்டும், கரெக்டு. அப்போ புரிதல் ரெண்டு மட்டும் கரெக்டு. இது ரொம்ப ஈஸியானது தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனிதன் விவசாயம் செய்ய தீர்மானித்தான். சரி, உணவு சேகரித்து வந்த மனிதனுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டது, கரெக்டு தான். மனிதன் சேகரித்த உணவு ஊட்டமிக்கதாக இல்லை, அதெல்லாம் கிடையாது. உணவு சேகரித்து வந்த மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா உணவு தட்டுப்பாடாக இருந்திருக்கும், அதுதான். ஸோ அப்போ புரிதல் ஒன்று மட்டும் சரி, அவ்வளோதான். நமக்கு ரொம்ப ஈஸி. வளங்களை பாதுகாக்க மூன்று பரிந்துரைகள்: குறைத்தல், மறுபயன்பாடு, மறுசுழற்சி, த்ரீ ஆர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். இதோட நம்ம சிக்ஸ்த்தில் உள்ள வளங்கள் டாபிக் முடிச்சிட்டோம். அடுத்து செவன்த்து டென்த்து இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக ரொம்ப இம்பார்ட்டனாகவே இருக்கும், அதை நம்ம பார்த்துடலாம் அடுத்தடுத்த வீடியோவில். Thanks for வாட்சிங்.